அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம வந்து பாருங்கள் 90 டெய்லி 10 கொஸ்டின்ஸ் ஜிகே கொஸ்டின்ஸ் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் 97வது கொஸ்டின் தான் நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? ஸோ 1ல் ஆரம்பித்தோம். ஸோ கிட்டத்தட்ட 97 கொஸ்டின்ஸை நம்ம வந்து ரீச் பண்ணிட்டோம். 970 கொஸ்டின்ஸ். ஸோ அதில் ஒரு ஒரு கொஸ்டின் சேர்த்து கொடுத்துருக்கோம். ஸோ கிட்டத்தட்ட நம்ம 1000 கொஸ்டின்ஸை தாண்டிட்டு இருப்போங்க. ஓகேங்களா? சரிங்க, நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்து நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. ஓகேங்களா? சரிங்க கைஸ், இப்போ பாருங்கள், நம்ம லாஸ்ட் வீடியோவில் ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தோம். லாஸ்ட் வீடியோவில் கொடுத்திருந்த கொஸ்டின்லேருந்து தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், இப்போ நம்ம ஆன்சர் கொடுக்க போகிறோம் பாருங்க. இந்தியா தற்போது 10 ஆண்டுகளுக்கு குத்தகை எடுத்துள்ள சபாகர் துறைமுகம் எங்குள்ளது? ஸோ என்ன பண்ணியிருக்காங்க, இந்தியா வந்து தற்போது 10 ஆண்டுகளுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு துறைமுகத்தை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, சபாகர் அப்படின்ற துறைமுகத்தை வந்து குத்தகைக்கு எடுத்திருக்காங்க. அது எந்த நாட்டோட துறைமுகம் அப்படின்றது தான். ஸோ அதுக்கான ஆன்சர் எதுங்க? ஈரான். பி தாங்க அதுக்கான ஆன்சர். ஸோ ஈரான் நாட்டோட துறைமுகத்தை என்ன பண்ணியிருக்காங்க, இந்தியா வந்து குத்தகைக்கு எடுத்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஏன்னா நம்ம சீனா பாருங்கள், ஏற்கனவே இலங்கையை வந்து டார்கெட் பண்ணாங்க. அதே போல் நம்ம என்ன பண்ணலாம், இந்த ஈரானை டார்கெட் பண்ணி அவங்க வந்து வாங்க வாய்ப்பு இருக்குன்றதான் என்ன பண்ணுறாங்க, இந்தியா வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த சபாகர் துறைமுகத்தை 10 ஆண்டுகளுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, குத்தகைக்கு வந்து எடுத்திருக்காங்க. இதனால் அந்த சீனாக்கு இடையான அந்த இது வந்து நாவும் கண்ட்ரோல் ஆகும். ஓகேங்களா? சரிங்க, அடுத்து நம்ம பார்க்க போகிறது சயின்ஸ் கொஸ்டின். சயின்ஸை பொறுத்தவரையில் நம்ம கெமிஸ்ட்ரி தாங்க பார்த்துட்ருக்கோம். கெமிஸ்ட்ரியில் உலோகவியல் பார்த்துட்ருக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அதில் இப்போ பொருந்தா இணை எது? ஸோ பாருங்கள், ஒரு பொருட்கள் அதை செய்கிறதுக்கு எந்த உலோக கலவை பயன்படுது அப்படின்றது தான். ஸோ ப்ரெஷர் குக்கர் டியூராலுமின், அறிவியல் உபகரணங்கள் மெக்னாலியம், வெட்டுக்கருவிகள் துருப்பிடிக்காத எஃகு, உந்திகள் வெண்கலம். ஸோ இதில் எது தவறாக இருக்குது அப்படின்னு நீங்கள் கெஸ் பண்ணீங்க. இந்நேரம் நீங்கள் கெஸ் பண்ணிகிட்டே இருப்பீங்க. ஓகேங்களா? ஏன்னா இதில் டி தாங்க தவறாக இருக்குது. அதனால் டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஏன்னா ப்ரெஷர் குக்கர் மற்றும் விமானத்தோட உதிரி பாகங்கள் செய்ய பயன்படக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா டியூராலுமின் தாங்க. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா aluminium, magnesium, manganese and copper. So இதெல்லாம் சேர்ந்த கலவை தான் டியூராலுமின். ஓகேங்களா? ரொம்ப முக்கியம். டியூராலுமின் ஆல்ரெடி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. விமானத்தோட உதிரி பாகங்கள் செய்ய பயன்படும் உலோக கலவை ஆல்ரெடி கேள்வி கேட்கப்பட்டதுங்க டியூராலுமின். ஸோ இப்போ கேட்கணும் அப்படின்னா டியூராலுமின் காணப்படும் உலோக கலவைகள் எதுன்னு கூட கேள்வி கேட்கலாம். ஓகேங்களா? ஸோ அப்போ என்னென்ன இருக்குன்னு பார்க்குறோம். அலுமினியம் இருக்குங்க, மெக்னீசியம் இருக்குங்க, மேங்கனீஸ் இருக்குது அண்ட் காப்பர் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது நல்லா ஞாபகம் வச்சுங்க, இதே கூட கேள்வியாக கேட்கலாம். அடுத்து வந்து பாருங்கள், அறிவியல் உபகரணங்கள் செய்ய பயன்படுவது மெக்னாலியம். ஆமாங்க, விமானத்தோட பாகங்களும் அறிவியல் உபகரணங்கள் செய்ய பயன்படுத்துவது வந்து பார்த்தீங்கன்னா மெக்னாலியம். இது கரெக்டு தாங்க. ஸோ அலுமினியமும் மெக்னீசியம் சேர்ந்தது, அவ்வளோதாங்க. அலுமினியம் மெக்னீசியம் சேர்ந்தது தான் மெக்னாலியம். ஸோ ஈஸியாக நீங்கள் தான் ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து வெட்டுக்கருவிகள். ஸோ வெட்டுக்கருவிகள் செய்ய பயன்படுவது வந்து பார்த்தீங்கன்னா துருபிடிக்காத எஃகு. ஆமாங்க, இது கரெக்டு தாங்க. ஓகேங்களா? ஸோ பாத்திரங்களாக இருக்கட்டும், வெட்டக்கூடிய கருவிகளாக இருக்கட்டும், வாகனங்களோட சில உதிரி பாகங்கள் தயாரிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இது பயன்படுதுன்னா அந்த வெட்டுக்கருவிகள் வந்து பயன்படுது. ஓகேங்களா? சரி, துருப்பிடிக்காத எஃகு பயன்படுது. So ferric, carbon, nickel, chromium. So இது எல்லாமே சேர்ந்த கலவை தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த துருப்பிடிக்காத எஃகு. ஓகே, இது எதுங்க? ஃபெர்ரிக், கார்பன், நிக்கல், குரோமியம், இது நான்கும் சேர்ந்த கலவைங்க. ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், உந்திகள் தயாரிக்க பயன்படுது வெண்கலம் அப்படின்னு தவறுன்னு சொன்னேன். ஏன்னா வெண்கலம் இல்லைங்க, நிக்கல் இரும்பு.
ஸோ நிக்கல் இரும்பு தான் வந்து பார்த்தீங்கன்னா உந்திகள் மற்றும் கம்பிகள்லாம் செய்ய வந்து பயன்படுதுங்க. ஓகேங்களா? அதே தான் இப்போ நீங்கள் துருப்பிடிக்காததுக்கு பார்த்த அதே தாங்க, ஃபெர்ரிக்கு, கார்பன், நிக்கல். ஓகேங்களா? இதில் எது மட்டும் இருக்காது, குரோமியம் மட்டும் இருக்காது. குரோமியம் மட்டும் இல்லைனா அது வந்து நிக்கல் இரும்பு, குரோமியம் கூட சேர்த்துட்டா துருப்பிடிக்காத இரும்பு. அவ்வளோதாங்க. இது நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? அப்போ உந்திகள் செய்ய பயன்படுவது நிக்கல் இரும்புன்னு வந்திருக்கணும். டி தான் இங்கே தவறாக இருக்குது. அடுத்து நம்ம பாருங்கள், கரண்ட் அஃபேர்ஸ். வட இந்தியாவின் முதல் அரசு ஓமியோபதி கல்லூரி எங்கு திறக்கப்பட்டுள்ளது? பாருங்கள், வட இந்தியாவில் ஓமியோபதி கல்லூரியை முத முதல்ல திறந்திருக்காங்க. அது எந்த மாநிலத்தில் வந்து திறக்கப்பட்டிருக்கு அப்படின்றது தான் உங்களுக்கான கேள்வி. ஸோ அதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத ஆப்ஷன் பார்த்து கெஸ் பண்ணுங்கள். ஒரு டெஸ்ட் போல் அட்டன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஓகேங்களா? சூப்பர் கைஸ், இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? டி தாங்க இதுக்கான ஆன்சர், ஜம்மு காஷ்மீர். ஸோ ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் தான் என்ன பண்ணியிருக்காங்க, கதாரா அப்படின்ற மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஜஸ்டைட்டா அப்படின்ற இடத்துல என்ன பண்ணியிருக்காங்க, இந்த ஓமியோபதி கல்லூரியை வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அப்போது வட இந்தியாவோட முதல் அரசு ஓமியோபதி கல்லூரி ஜம்மு காஷ்மீரில் வந்து ஓப்பன் பண்ணப்பட்டிருக்கு. டி தான் அதுக்கான ஆன்சர். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஜியாகிரஃபி. ஸோ ஜியாகிரஃபியை பொறுத்தவரை நம்ம தென்கிழக்கு தென்மேற்கு பருவக்காற்று நம்ம லாஸ்ட் வீடியோவில் பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வடகிழக்கு பருவக்காற்று. கூற்று 1 பாருங்கள், கொரியாலிஸ் விசையை காரணமாக உருவாகிறது. எதுங்க? கொரியாலிஸ் விசை காரணமாக வந்து என்ன ஆகுதுங்க, உருவாகுது. ஓகேங்களா? கொரியாலிஸ் விசை காரணமாக உருவாகிறது. இப்பருவத்தில் நாடு முழுவதும் பகல் நேர வெப்பநிலை வீழ்ச்சி அடைகிறது. உலகில் அதிக மழை பெறும் மௌசின்ராம் 118 சென்டிமீட்டர் மழையை பெறுகிறது. சூப்பர், நேரம் இதுக்கான ஆன்சர் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. 1 2 சரி, கூற்று 3 தவறுங்க. அதனால ஏ தான் இதுக்கான ஆன்சர். 1 2 சரி, கூற்று 3 தவறு. ஓகேங்களா? ஏன்னா இந்த கொரியாலிஸ் விசை மூலமாக தான், அதாவது கொரியாலிஸ் விசை எது மூலமாக ஏற்படுதுன்னா, பூமி என்ன பண்ணுதுங்க, பூமி சுழல்வதால் ஏற்படக்கூடிய அந்த விசை தான் வந்து பார்த்தீங்கன்னா கொரியாலிஸ் விசை. இதனால் என்ன ஆகும்னா இந்த தென்மேற்கு பருவக்காற்று என்ன ஆகுதுங்க, அப்படியே பின்னாடியும் பருவக்காற்றாக மாறி வங்காள விரிகுடா நோக்கி வீச ஆரம்பிக்குதுங்க. அதை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், வடகிழக்கு பருவக்காற்று அப்படின்னு சொல்கிறோம். அது காரணமாக இருக்கிற அந்த விசை தான் வந்து பார்த்தீங்கன்னா கொரியாலிஸ் விசை. ஓகேங்களா? ஸோ இந்த விசையை இந்த இதுவால் ஏற்படக்கூடிய அந்த வடகிழக்கு பருவமழையால் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கேரளா, ஆந்திரா, தமிழ்நாடு, கர்நாடகா போன்ற பகுதியெல்லாம் வந்து மழை பொழிவு பெறுது. ஸோ இந்த நேரத்தில் நாடு முழுவதும் பகல் நேரத்தில் வெப்பநிலை வீழ்ச்சி அடைந்து காணப்படும். இது கரெக்டு தாங்க. ஓகேங்களா? ஆனால் இது தவறுங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா உலகிலே அதிக மழை பெறும் பகுதி வந்து பார்த்தீங்கன்னா மௌசின்ராம் தான். இது தென்மேற்கு பருவமழையால் தான் அதிக மழை பெறுவது வந்து பெறுதுங்க. இருந்தாலும் 118 சென்டிமீட்டர் அப்படின்றது வந்து தவறு. என்ன காரணம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவோட ஆண்டு சராசரி மழை அளவு தான் வந்து 118 சென்டிமீட்டர். இவ்வளோங்க, இந்தியாவோட ஆண்டு மழை அளவு சராசரி தான் வந்து 118 சென்டிமீட்டர். ஓகேங்களா? இதே மௌசின்ராமில் எவ்வளோ பெய்யுதுன்னா 1141 சென்டிமீட்டர். ஓகேங்களா? ஸோ 1141 சென்டிமீட்டர் மழைப்பொழிவு வந்து மௌசின்ராமில் மட்டும் பெய்யுது. இந்தியாவோட ஓவரால் சராசரி மழைப்பொழிவு வந்து பார்த்தா 118 சென்டிமீட்டர். ஸோ எங்கே இருக்குது பாருங்கள், எத்தனை மடங்கு அதிகமாக வந்து மௌசின்ராமில் மழை பெய்யுது. அதுக்கான காரணமும் நம்ம பார்த்தோம். ஏங்க? ஏன்னா அந்த காசி, காரோ, ஜெயந்தியா போன்ற குன்றுகள் வந்து என்ன பண்ணுதுங்க, இந்த தடுக்கப்பட்டு அங்கே அந்த இடத்த வந்து மிக கனமழை வந்து பெறுதுங்க. ஓகேங்களா? ஸோ அந்த தென்மேற்கு பருவக்காற்று தடுக்கப்பட்டு மழை பெறுது நம்ம பார்த்தோம் லாஸ்ட் வீடியோலேயே. ஓகேங்களா? இப்போ இதுக்கான ஆன்சர் 1141 சென்டிமீட்டர். ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். Fourth question history. So ஹிஸ்ட்ரியை பொறுத்தவரை டெல்லி சுல்தானியை தான் பார்த்துட்டு இருக்கோம். அதில் இந்த சுல்தானியத்தை பற்றி அறிய உதவக்கூடிய அந்த சான்றுகள், அந்த அறிய உதவக்கூடிய அந்த சான்றுகளில் ஃபஸ்ட்டு பாருங்கள், தாரிக் அல் ஹிந்த், அல்பருனி, தபகத் இ நசிரி, மின்கத் உல் உஸ் சிராஜ், மிப்தா உல் புதா, அமிர் குசுரு. சூப்பர். என்னதுங்க? அனைத்துமே சரிதாங்க இதுக்கான ஆன்சர். ஏன்னா தாரிக் அல் ஹிந்த் அப்படின்னா அல்பரணி கரெக்டு தாங்க. ஓகேங்களா? ஸோ ஹிந்துன்னு வந்தால் அல்பரணி ஞாபகம் வச்சுங்க. தபக் இ நசிரி, ஓகேங்களா? ஸோ நசிரி அப்படின்னு வந்தால் மின்ஹஜ் உஸ் சிராஜ், ஓகேங்களா? சிராஜ் ஞாபகம் வச்சுங்க. மிப்தா உல் புது, ஓகேங்களா? மிப்தா உ புது அப்படின்னு வந்தால் வந்து பார்த்தீங்கன்னா அது என்னதுங்க? அது வந்து அமீர் குஸ்ரு. ஸோ புதுன்னு வந்தால் அமீர் குஸ்ரு. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா அலாவுதீன் கில்ஜியோட அந்த வெற்றிகளை பற்றி சொல்லக்கூடிய பாரசீக மொழியில் சொல்லக்கூடிய அந்த வரலாற்று நூல் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிப்தா உல் புது. ஓகேங்களா? அப்போ இங்கே எல்லாமே சரியாக இருக்குது. இது மூலமாக தான் நம்ம டெல்லி சுல்தானோட அந்த வரலாறுகளை நம்ம என்ன பண்ணுறோம், அறிஞ்சிக்கிறோம். ஓகேங்களா? சரி, அடுத்து நம்ம பார்க்க போகிறது நம்ம பாலிட்டி, இந்தியன் பாலிட்டியை பொறுத்தவரையிலும் அடிப்படை உரிமைகள் தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். அடிப்படை உரிமைகளை பொறுத்தவரையிலும் அடிப்படை உரிமைகள் மறுக்கப்படும் போது உயர்நீதிமன்றத்தை அணுகலாம் என கூறும் விதி எது? பாருங்கள், இது ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. உயர்நீதிமன்றத்தை அணுகலாம் என கூறும் விதி எது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா 226 சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ ஒருத்தருக்கு அடிப்படை உரிமை பாதிக்கப்படுறப்ப நீங்கள் என்ன பண்ணலாம்? 226 விதி 226 கீழ் நீங்கள் என்ன பண்ணலாம்? நேரடியாக உயர்நீதிமன்றத்தை அணுகலாம். விதி 32 கீழ் நீங்கள் என்ன பண்ணலாம்? உச்சநீதிமன்றத்தை அணுகலாம். அப்போ உச்சநீதிமன்றத்தை அணுகிறதுக்கான விதி வந்து பார்த்தீங்கன்னா விதி 32, உயர்நீதிமன்றத்தை அணுகிறதுக்கான விதி விதி 226. ஓகேங்களா? ஸோ பிரிவு 30 பற்றி உங்களுக்கு தெரியும். ஸோ பிரிவு 30 வந்து சிறுபான்மையினரோட கல்வி நிறுவனங்கள் வச்சு அதை நிர்வகிக்கும் உரிமை கொடுக்கத்தான் பிரிவு 30. பிரிவு 262 தெரியும், ரெண்டு மாநிலங்களுக்கு இடையே ஏற்படக்கூடிய நதிநீர் பிரச்சனை தீர்த்து வைக்கிறது. ஓகேங்களா? சரி, இதை அப்படியே ஞாபகம் வச்சுங்க. மறுபடியும் நான் சொல்கிற பாருங்க, 226 அப்படின்றது உயர்நீதிமன்றம், 32 அப்படின்றது உச்சநீதிமன்றத்தை அணுகிறது. சரிங்களா? நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்து ஸ்பிக் அமைந்துள்ள இடம் எது? ஓகேங்களா? ஸோ நம்ம எக்கனாமிக்ஸ் கொஸ்டின் பார்க்குறோம். ஸ்பிக் அமைந்துள்ள இடம் எது?
சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்ன நீங்கள் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் தூத்துக்குடி. சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ ஸ்பீக்னா நம்மளுக்கு தெரியும் சவுத்தன் என்னதுங்க? சவுத்தர்ன் பெட்ரோகெமிக்கல்ஸ். என்னதுங்க? Southern Petrochemicals Industries Corporation, அதாங்க அதனோட விரிவாக்கம். ஓகேங்களா? So Southern Petrochemicals Industries Corporation அப்படின்றது அதனோட விரிவாக்கம். அது எங்கே அமைஞ்சிருக்குதுன்னா தமிழ்நாட்டில் தூத்துக்குடியில் தான் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ஓகேங்களா? ஸோ இது விரிவாக்கம் ஞாபகம் வச்சுங்க, இது எந்த இடம்ன்றதையும் ஞாபகம் வச்சுங்க. அடுத்து ஏழாவது ஐஎன்எம். ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட நம்ம ஐஎன்எம் வந்து பார்த்தா முதல்ல இருந்து ஆரம்பித்து பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ அதில் இருக்கக்கூடிய புக் வைஸாக நம்ம என்ன பண்ணுவோம், முக்கியமான விஷயங்கள் நம்ம திருப்பி நம்ம ரிவிஷன் போல் பார்க்க போகிறோம். இரட்டை ஆட்சி முறையை அறிமுகம் செய்த சட்டம் எது? ஸோ இரட்டை ஆட்சி முறையை அறிமுகம் செய்த அந்த சட்டம் எது அப்படின்றது தான் உங்களுக்கான கேள்வி. சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? இந்திய அரசு சட்டம் 1919. ஓகேங்களா? ஸோ 1919 இந்திய அரசு சட்டம் தான் வந்து பார்த்தோன்னா என்ன பண்ணியிருப்பாங்க, இரட்டை ஆட்சி முறையை வந்து அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. அப்போ இரட்டை ஆட்சி முறையை அறிமுகப்படுத்தின அந்த சட்டம் வந்து பார்த்தீங்கன்னா 1919 இந்திய அரசு சட்டம். ஓகேங்களா? ஸோ இந்த இரட்டை ஆட்சி முறை இதில் தான் வந்து இன்ட்ரடியூஸ் செய்யப்பட்டிருக்கும். அதுக்கப்புறம் தான் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, 1937 வந்து பார்த்தீங்கன்னா இரட்டை ஆட்சி முறையை வந்து ஒழிச்சிட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? 1937 இரட்டை ஆட்சி முறை வந்து நீக்கப்பட்டிருக்கும். அது நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? அப்போ 1919 வந்து பார்த்தீங்கன்னா மாண்டேகு செமஸ்போர்ட் சீர்திருத்தம்னு இதுக்கு இன்னொரு பேரும் இருக்குது, நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். மாண்டேகு செமஸ்போர்ட் சீர்திருத்தம். ஏன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா மாண்டேகு வந்து பார்த்தீங்கன்னா இந்திய செயலராக இருப்பார், செமஸ்போர்டு வந்து பார்த்தீங்கன்னா வைஸ்ராயாக இருப்பார். இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து சீர்திருத்தன்றதால தான் மாண்டேகு செமஸ்போர்ட் சீர்திருத்தம்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இதில் இரட்டை ஆட்சி முறை வந்து இதில் தான் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கும். இதில் அதே போல் நேரடி தேர்தல் முறையும் இதில் தான் அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. வாக்குரிமை, இந்தியர்களுக்கான வாக்குரிமை இதில் தான் கொடுத்துருப்பாங்க. அதே போல் ஆங்கிலோ இந்தியர்கள், சீக்கியர்கள், கிறிஸ்தவர்கள், ஐரோப்பியர்களுக்கான தனி தொகுதிகளும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் தான் கொடுக்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? அதே போல் மத்தியில் ஈரவை சட்டமன்றமும் வந்து பார்த்தீங்கன்னா இதன் அடிப்படையில் தான் உருவாக்கப்பட்டிருக்கும். அப்போ இது ரொம்ப முக்கியமாக நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? சரி, அடுத்து நம்ம பார்க்க போகிறது யூனிட் 8. ஸோ யூனிட் 8ஐ பொறுத்தவரை நம்ம பார்த்துனுக்குறோங்க. ஓகேங்களா? ஸோ என்ன பார்த்துட்ருக்கோம் அப்படின்னா யூனிட் 8ல் நம்ம வந்து சங்க காலத்திலிருந்து இக்காலம் வரை இருக்கக்கூடிய அந்த தமிழ் இலக்கியங்கள் தான் நம்ம பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். ஆரம்பத்துலேருந்தே நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ அதையும் முடிச்சுட்டா நம்ம அடுத்து திருக்குறள் உள்ள போயிடலாம். திருக்குறளையும் கம்பராமாயணத்தையும் தமிழுக்கு கதி என கூறியவர் யார்? பாருங்கள், திருக்குறளையும் கம்பராமாயணத்தையும் தமிழுக்கு கதி. ஏன்னா திருக்குறளோட பெருமையும் கம்பராமாயணத்தோட அந்த சிறப்பும் கருதி என்ன பண்ணியிருப்பாங்க, தமிழுக்கு கதி அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு நூல்களை வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அப்படி கூறியவர் யார்? இதான் உங்களுக்கான கேள்வி. சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? ஸோ இதுக்கான ஆன்சர் திருமணம் செல்வ கேசவராயர். சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ திருமணம் செல்வ கேசவராயர் தான் என்ன பண்ணியிருப்பாருன்னா கம்பராமாயணத்தையும் திருக்குறளையும் தமிழுக்கு கதி அப்படின்னு சொல்லியிருப்பார். அந்த ரெண்டு முதல் வேடு ஞாபகம் வச்சுங்க, தமிழுக்கு கதி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாரு, கம்பராமாயணம் திருக்குறளை வந்து சொல்லியிருப்பார். திருமணம் செல்வ கேசவராயர்.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது யூனிட் 9ங்க. ஸோ யூனிட் 9ஐ பொறுத்தவரையிலும் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், தமிழ்நாட்டோட அந்த வளர்ச்சி நிலைகள் எப்படி இருந்திருக்கு, என்னென்ன எங்கே எப்படிலாம் எந்த தொழில்நுட்பம் நடந்திருக்குன்னு நம்ம பார்த்துட்ருக்கோம். அதில் பாருங்கள், கோயம்புத்தூர் மாவு அரைக்கும் இயந்திரம், தஞ்சாவூர் வீணை, நாகர்கோவில் கோவில் நகைகள், காஞ்சிபுரம் வெண்பட்டு. ஸோ இதில் எதுங்க தவறாக இருக்குது? கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். சூப்பர் கைஸ், இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? டி தாங்க இதுக்கான ஆன்சர். இங்கே டி தாங்க தவறாக இருக்குது. ஏன்பா? ஏன்னா காஞ்சிபுரம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா பட்டு தாங்க. காஞ்சிபுரமும் ஆரணியும் பட்டு. வெண்பட்டு அப்படின்றது எதுன்னு பார்த்தீங்கன்னா சேலம். ஓகேங்களா? ஸோ இது சேலம் பட்டு அப்படின்னா வெண்பட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா சேலம் தான் வரணும். மீதெல்லாம் கரெக்டுங்க. கோயம்புத்தூர் வந்து மாவு அரைக்கும் இயந்திரம் கரெக்டு தான். அது இல்லாமல் அங்கே கோரப்பட்டு சிலைகளும் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் வந்து ஃபேமஸ்ஸு. தஞ்சாவூரை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா தலையாட்டி பொம்மைகள், அப்புறம் ஓவியங்கள், தட்டுக்கள் இதெல்லாம் ஃபேமஸாக இருக்கும். வீணையும் வந்து அங்கே கரெக்டு தாங்க. நாகர்கோயில் வந்து பார்த்தீங்கன்னா கோவில் நகைகள், இது கரெக்டு தான். ஸோ இங்கே நேன் சேலம்னு வந்திருக்கணும், காஞ்சிபுரம்னு வந்திருக்கு. அதனால் டி தான் இங்கே தவறு. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பாருங்கள், நம்ம மேக்ஸ் கொஸ்டின் பார்க்கலாம். ஒரு தொகையானது 2 ஆண்டுகளுக்கு தனி வட்டி வீதத்தில் சேமிக்கப்படுகிறது. ஸோ ஒரு தொகை வந்து என்ன பண்ணுறாங்க, 2 வருஷத்துக்கு தனி வட்டியில் சேகரிக்கிறாங்க. அத்தொகையானது 3% வட்டி வீதத்தில் சேமிக்கப்பட்டால் 300 ரூபாய் அதிகம் கிடைக்கும் எனில் சேமிக்கும் தொகை எவ்வளவு? ஓகேங்களா? நீங்கள் மேக்ஸை பொறுத்தவரையிலும் இதெல்லாம் ரொம்ப ஈஸிங்க. நீங்கள் கொஸ்டின் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிங்கன்னா ஈஸியாக எடுத்துடலாம். முதல்ல எத்தனை ஆண்டுகள்? 2 ஆண்டுகளுக்கு சேமிக்கிறாங்க. எவ்வளோ தொகை நம்மளுக்கு சொல்லலை. எவ்வளோ பர்சன்டேஜ் வட்டியில்? 3% வட்டியில் சேமிக்கிறாங்க. ஆனால் நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்குதா? 300 ரூபாய் அதிகமாக கிடைக்குது அப்படின்னா அப்போ அவங்க சேமித்த தொகை எவ்வளோ இருக்குன்னு தான் நம்மளுக்கு கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் நீங்கள் ரொம்ப குழப்பிக்காதீங்க. இந்தமாதிரி தொகை எவ்வளோ இருக்குன்னு கேட்குறாங்கனாலே நீங்கள் என்ன பண்ணலாம், ஆப்ஷன்லேருந்து எடுக்கிறது தான் நம்மளுக்கு வந்து பெட்டராக இருக்குங்க. ஏன்னா வந்து தொகைகள் வந்து நம்மளுக்கு என்ன பண்ணியிருப்பாங்க, அவங்க கொடுத்ததுல எதுவும் ஆன்சராக இருக்கும். நம்ம அதனால் 3% முதல்ல அதுக்கு முன்னால் 2 ஆண்டுகளுக்கு தான் எவ்வளோ 300 ரூபாய் அதிகமாக கிடைக்குது. அதிகன்றது எதுங்க? வட்டியை தான் குறிக்குது. அப்போ 2 ஆண்டுகளுக்கு 300 ரூபானா ஒரு ஆண்டுக்கு எவ்வளோ கிடச்சிருக்கும்? 150 ரூபா கிடச்சிருக்கும். அப்போ ஒரு ஆண்டுக்கு 3% வட்டி இங்கே எது கிடைக்குதோ அதுதான் இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? சரி பார்க்கலாம் பாருங்க. முதல்ல 1000 ரூபாய் எடுப்போம். 1000 ரூபாயில் 3% போட்டு பார்ப்போம். அடித்தோம் அப்படின்னா 30 ரூபா. அப்போ இது 30 ரூபா தான் கிடைக்குது. வாய்ப்பே இல்லை. இங்கே 150 எங்கேயோ இருக்குது, 30 எங்கேயோ இருக்குது. அப்போ நம்ம 5000 ரூபாய் எடுத்து பார்ப்போம். 5000 இன்ட்டு 3/100 போட்டோம் அப்படின்னா 2 0க்கு 2 0, 5 3 5 150. ஓகேங்களா? அப்போ 5000 ரூபாய்க்கு தான் ஒரு ஆண்டுக்கான வட்டி 150 ரூபா கிடைக்குது. அப்போ 2 ஆண்டுக்கு 300 ரூபா கிடைச்சிருக்கும். ஓகேங்களா? அப்போ அவங்க ஏற்படுத்தின எடுத்துக்கிற தொகை எவ்வளோங்க? 5000 ரூபாய் தான் வந்து அவங்க சேமிச்சிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ சில கொஸ்டின் நம்ம என்ன பண்ணணும், இந்தமாதிரி ஆன்சர்லேருந்து எடுத்து நம்ம டக்குன்னு போட்டு அடுத்த கேள்விக்கு போயிடணும். ஓகே, நம்ம இந்த வீடியோக்கான கேள்வி பார்க்கலாம் பாருங்க. ஆசியாவின் முதன்மையான உயிர் தொழில்நுட்பம் மற்றும் உயிர் அறிவியல் மாநாடு எங்கு நடைபெற்றது? ஸோ ஆசியாவின் முதன்மையான உயிர் தொழில்நுட்பம் மற்றும் உயிர் அறிவியல் மாநாடு எங்கு நடைபெற்றது? டெல்லி, குஜராத், ஹைதராபாத், கொல்கத்தா. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். கூடவே என்ன பண்ணுங்கள், நீங்கள் அடுத்த வீடியோக்கு வெயிட் பண்ணுங்கள். இல்லைன்னா நான் உங்களுக்கு அங்கே எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த 10 கொஸ்டின்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you guys.